நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடம். திதி இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று முழுவதும் கேட்டை. நாம யோகம் இரவு பத்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் மாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு சகுனி. அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஸ் சந்திராசிரம நட்சத்திரம் இன்று முழுவதும் பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கு. இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை. பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்தது. மாலை நேரம் பைரவர் வழிபாடு. அதே மாதிரி இன்னைக்கு கண்ணூறு கழித்தல், கண்ணூறு கழித்தல் திருஷ்டி கழித்தல் இன்றைய தினம் நன்றாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவானோடு மாந்தி பகவான் இணைந்திருக்கிறார். கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவானும் புத பகவான். இன்றைய தினம் நம்ம ஒரு வழிபாடை பற்றி பார்க்க போகிறோம். என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எவ்வளவோ பூஜைகள் பண்ணியிருக்கோம், எவ்வளவோ பூஜை பண்ணுறோம். ஆனால் மார்கழி மாதத்துல செய்ய வேண்டிய முக்கிய மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம பிரம்ம முகூர்த்த வழிபாடு. பிரம்ம முகூர்த்த வழிபாடுன்றது இப்போ நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம செய்கின்ற செயல்களுக்கு நல்ல பலன் அப்படின்றது ஒன்று உண்டு. அதில் மார்கழி மாதத்தில் வரும் பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யும் வழிபாடுகளுக்கு அதீத சக்தி உண்டு. பிரம்ம முகூர்த்த வேளையில எழுந்து குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலமிட்டு பிறகு வாசலில் நிலைவாசலுக்கு வெளிப்புறமாக இரண்டு அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு வீட்டிற்குள் சென்று பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து உங்களின் வேண்டுதல் அல்லது கோரிக்கையை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அதே போல மார்கழி மாதத்தின் பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யப்படும் இந்த வழிபாட்டை முப்பது நாட்களும் தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் உங்களின் வேண்டுதல் நிறைவேறும். ரெண்டு, அதாவது இரண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மார்கழி மாதத்துல உங்க வீட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்க நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொள்ள வேண்டும். அதோடு மார்கழி மாதத்தில் முடிந்தவரை அதிகாலை நடைபெறும் பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். குறைந்தபட்சம் பால் மட்டுமாவது வாங்கி கொடுக்க வேண்டும். அங்கே நடைபெறும் அபிஷேக பூஜைகளில் கலந்து கொள்ள வேண்டும். இதனால் தெய்வ அருள் நமக்கு கிடைக்கும். தெய்வத்தின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். மூன்றாவது தானம். மார்கழி மாதத்தில் அன்னதானம் செய்வது மிக மிக சிறந்தது. தினமும் அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் கோவிலில் சாமிக்கு படைக்கும் நெய்வேத்திய பிரசாதத்திற்கு பணம் செலுத்தி அந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் நம்ம இறைவனை தரிசிக்க நல்ல பலன் தரும் அப்படின்றது உண்மை. அதனால கோவிலுக்கு வரும் பலருக்கு இதமாகவும் அவர்களின் வயிறு நிறையும் வகையில் அன்னதானம் வழங்குவது மிக மிக உயர்வான புண்ணிய பலனை தரும். அதனால இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு என்பது மிக சிறப்பு வாய்ந்தது. நிறைய பேருக்கு இந்த காலையில கோவிலுக்கு போற வழக்கம் சில பேருக்கு தான் இருக்கு, சில பேருக்கு இல்லை. அதனால முடிந்த அளவு இந்த மார்கழி மாதத்துல இந்த மாதத்திலேயாவது தினமும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இன்னைக்கு பைரவர் வழிபாட்டு செய்வது அதீதமான பலன். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பு மட்டும் எடுத்துக்கிட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று பார்ப்பதற்கு முன்பு ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லோருக்கும் நன்மைகள் நடக்க வேண்டும். புதிய ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கின்ற இந்த தருணத்துல பொங்கல் கழித்து வகுப்பு ஆரம்பிக்கப்படும். மாந்திரீகம் தாந்திரீகம் இரண்டும் கலந்த இந்த வகுப்பு. இந்த வகுப்புக்கு வந்து ஜோதிடம் முழுமையா தெரியணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணிட்டு இருந்தாலே போதும். ஏதாவது ஒரு தெய்வம், சில பேருக்கு வந்து குறி சொல்லுவாங்க, சில பேர் வந்து தினந்தோறும் பூஜை செய்வாங்க, கோவில் வைத்து பூஜை செய்வாங்க. அவங்கெல்லாம் இந்த முறையை கற்றுக்கொள்ளலாம், நல்ல வழியில் பயன்படுத்தலாம். நிறைய பேர் இன்னைக்கு இருக்கின்ற பிரச்சனை என்னன்னா கடன் தொல்லை. அதுதான் இன்னைக்கு பெரிய பிரதானமா இருக்கு. அதனால இந்த தாந்திரீகம் மாந்திரீக வகுப்பு பொங்கல் கழித்து போடப்படும். இதற்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் கிடையாது. தாந்திரீகம் என்பது நம்ம வீட்டு சமையல் அறையில இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே சில தாந்திரீகங்கள் செய்யலாம். ஆனா செயல்முறை அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். அதனால செயல்முறை விளக்கம் சொல்லி தரப்படும். பொங்கல் கழித்து இந்த வகுப்பு ஆரம்பிக்கப்படும். வேணுன்றவங்க இப்பவே நீங்க உங்க பேரை சொல்லி பதிவு செய்து கொள்ளலாம். சரி, இப்பொழுது ராசி பலனுக்குள்ள செல்லலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைய தினமும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுவும் பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இன்னைக்கு இருக்கணும். உத்தியோகத்துல சில வேலையில தடை தாமதம் ஏற்படும். வியாபாரத்துல முதலீடு செய்யும் போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் செல்லும் போது வேகத்தை தவிர்த்து விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். வேகத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டு நிதானத்தோடு வண்டி ஓட்டுவது சிறப்பு. தாய்மாமன் வழியில அலைச்சல்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த பணியில இருப்பவர்களுக்கு இன்னைக்கு எல்லாம் இழுபறியான சூழல் தான் ஏற்படும். மற்றவர்கள் மீதான கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. கடன் தொடர்பான விஷயங்களை பொறுமையோடு கையாளுங்கள். இன்றைய நாள் எதிர்ப்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாமின், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இழுபறியான வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய சிந்தனையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சூழ்நிலையை சமாளிப்பதற்கான மனப்பக்குவம் ஏற்படும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாமின், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சில விஷயத்தில் முடிவே கிடைக்கல அப்படின்னு நினைத்திருந்தவர்களுக்கு இன்னைக்கு ஒரு சில விஷயத்தில் முடிவுகள் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் கைகூடக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பயணம் மூலம் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகன வசதிகள்லாம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். எதிர்பார்த்த சில கடன் உதவிகளாம் சாதகமாக அமையும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மையெல்லாம் குறையும். சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். கால்நடை வளர்ப்புகள் மூலம் நிறைய இன்னைக்கு ஆதாயங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் சாதகமாக அமையும். புனர்பூச நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில சந்தோஷமான சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி மகிழ்ச்சிகள் உண்டாகின்ற ஒரு நாள். சொத்து விற்பனையில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம். பொருளாதார நெருக்கடிகள்லாம் குறையும். பிள்ளைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் ஒரு ஒரு விதமான ஒரு அச்சம், அதே மாதிரி ஒரு தயக்கம், இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை வடகு திசை, அதிசய நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்து. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள்லாம் விலகும். பூசம் நட்சத்திரம் நெருக்கடிகள்லாம் குறையும். ஆயிலும் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உறவினர்கள் வருகை, அவர்களுடைய சந்திப்பு, இதனால ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக அமையும். அதே மாதிரி கலை விவசாயத்துறை, கால்நடைத்துறை இதெல்லாம் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மேன்மையான ஒரு நாள். கல்வித்துறையில இருப்பவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். படிக்கிற மாணவர்களுக்கும் இன்னைக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உடலில் இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகும். தாயாருடன் சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டு நீங்குகின்ற ஒரு நாள். தாய் வழி உறவுகள் வழியில ஒத்துழைப்பு மேம்படும். உத்தியோகத்துல தவறிய பொறுப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கும். இன்றைய நாள் நம்பிக்கை வேண்டிய நாளாக இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசயன் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வெல்லாம் குறைகின்ற ஒரு தருணம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்தவர்கள் பற்றிய புரிதல்களாம் மேம்படும். தோற்றத்துல நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள்.
சிறுதூர பயணங்கள் மூலம் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கின்ற நாள் இன்னைக்கு. சகோதரர்கள் மூலமாக ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் கிடைக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை உண்டாகுகின்ற ஒரு நாள். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சியான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிசய இசை தென்மேற்கு திசை அதிசய எண் ஆறாம் எண் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்து. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். அஸ்தம் நட்சத்திரக்கார் நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் குறையும். நண்பர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இன்றைய நாள் கவலைகள்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் குறையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியவர்களின் ஆதரவு சிறப்பை தரும். விசாகம் நட்சத்திர முடிவே கிடைக்கல இந்த விஷயத்துக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு முடிவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய தினம் சேமிப்பு அதிகரிக்கும், வரவும் அதிகரிக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதாவது தடைகளை, இப்போ வருகின்ற தடைகளை அறிந்து அதன் மூலம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நாள். பழைய நினைவுகள் மூலம் உங்கள் செயல்பாட்டில் ஒரு விதமான சோர்வுலாம் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் மாற்றமான சூழ்நிலை காணப்படுகின்ற ஒரு நாள். செல்வ சேர்க்கை தொடர்பான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை அதிசயின் ஏழாம் எண் அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வெல்லாம் விலகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உலக வாழ்க்கை பற்றிய புரிதலும் புதிய கண்ணோட்டமும் பிறக்கின்ற ஒரு நாள். அதே மாதிரி யாருக்காவது ஜாமீன் விஷயத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் போகாதீங்க. ஜாமீன் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களுக்காக வந்து போய் நீங்கள் வக்காலத்து வாங்குவது இதெல்லாம் வந்து இன்னைக்கு தவிர்த்துருங்க. அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். பழைய நண்பர்களின் சந்திப்பு சிறப்பாக இருக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். அதே மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டெல்லாம் ஐட்டத்தெல்லாம் தவிர்த்துருங்க. அதாவது வெளி உணவு தவிர்ப்பது மிகவும் நல்லது.
ஆடம்பர பொருட்கள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈர்ப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். அரசு தொடர்பான பணிகள் மூலம் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி அமைதி ஏற்படும். அதே மாதிரி கணுக்கால் வலி இருப்பவர்களுக்கெல்லாம் குறைகின்ற வலியெல்லாம் குறை இன்னைக்கு குறைகின்ற ஒரு தருணம் இருக்கு. வெளியூர் பயணம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். அதே போல சகோதர சகோதரி வழியில சுப செய்திகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். இன்னைக்கு ஆசைகள் நிறைவேறுகின்ற ஒரு வாய்ப்பு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, இசையின் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுபமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு இன்னைக்கு ஏற்படும். அரசு சார்ந்த வேலையில வேகத்தை காட்டாதீங்க, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை காட்டுங்க. விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். வியாபாரம் சம்பந்தமான வெளியூர் பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள்லாம் மேம்படும். கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். எதிலும் ஆதாயத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். இன்னைக்கு வியாபார அபிவிருத்தி சார்ந்த உதவிகரம்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்கார சிந்தனைகள்லாம் மேம்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உதவிகரம் கிடைக்கின்ற நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு புதிய முயற்சி, அதுல ஒரு எதிர்பார்த்த முடிவுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துல தெளிவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்கள் உண்டாகுகின்ற ஒரு நாள். திடீர் பயணங்களால் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு விளையாட்டு விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். தந்தை வழியில ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார மகிழ்ச்சியான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.